வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. முடிவு எடுத்தாச்சு திமுக கூடாரத்தில் ஓபிஎஸ்ஆ? ஸ்டாலின் போட்ட அந்த சீக்ரெட் பிளான் என்ன? தமிழக அரசியலிலே ஒரு பெரும் அதிர்வலையா? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் நிலவக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கூட்டணி தொகுதி பங்கீடென அரசியலிலே மும்பாரமாக செயல்பட தொடங்கிவிட்டதா. அந்த வகையில்தான் அனைத்து கட்சிகளுமே அதற்கான வேலைகள் எல்லாம் செயல்பட தொடங்கியிருக்கிறதா. அதாவது தமிழக அரசியலில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வைக்கப் போகும் அடுத்த கட்ட நடவடிக்கை பாத்திரம் என்ன என்பது குறித்த வாதங்கள் எல்லாம் அரசியலிலே ஒரு பரபரப்பை கிளப்பிக் கொண்டிருக்கிறதா. அதாவது தென் தமிழகத்தை பொறுத்தவரை ஓபிஎஸ்ஸின் வாக்கு சதவீதம் செல்வாக்கு என்பது மிக அதிக அளவில் காணப்பட்டு வந்த நிலையில்தான் ஓபிஎஸ் யாருடன் கூட்டணி என்பதை இன்னும் அறிவிக்கப்படாத சூழல்தான் தமிழக அரசியலே உருவாகி கொண்டிருக்கிறதா. அதாவது ஓபிஎஸ், பிரேமலதா விஜயகாந்த் போன்ற தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படாத சூழல் தான் தமிழகத்தில் நிலவிக் கொண்டிருக்கிறதாம். அது மட்டுமின்றி ஓபிஎஸ் நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்பதே ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்படுகிறதா. அதாவது ஓபிஎஸ் இருக்கும் ஒரே ஆப்ஷன் என்னவென்றால் திமுக மற்றும் தவெக இரு ஆப்ஷன் மட்டுமே அவருக்கு கொடுக்கப்பட்ட சூழல் தான் உருவாகி கொண்டிருக்கிறதாம். ஓபிஎஸ் கண்டிப்பாக திமுக பக்கம்தான் தனது கூட்டணியை அறிவிப்பார் என்ற சூழல் தான் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் குறிப்பாக சொல்லப்போனால் அதிமுகவிலிருந்து ஓரங்கட்ட பிறகு அவர் ஆளும் திமுகவுடன் நெருக்கம் காட்டுவதாகவும் அரசியல் வட்டாரங்களில் பேச்சுக்கள் எழுகின்றது. இந்த நிலையில்தான் ஓபிஎஸ்ஐ அதாவது தனது அரசியல் நகர்வுகளுக்கு எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது என்பதை குறித்த திமுக தலைமை ஒருவித தயக்கத்திலும் இக்கட்டான நிலையிலும் இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்களாம் தெரிவிக்கிறார்கள். அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த அதிமுகவை பலவீனப்படுத்த ஓபிஎஸ்ஸின் ஆதரவு என்பது ஒரு கவரியாக இருக்கும் என்று ஒரு தரப்பு கருதினாலும் அவரை நேரடியாக கட்சியில் இணைப்பது அல்லது வெளிப்படையான கூட்டணியை உருவாக்குவது என்பது திமுகவின் நீண்டகால அரசியல் பிம்பத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துமோ என்ற அச்சம் மேலிடுகிறதா. குறிப்பாக சொல்லப்போனால் தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ்க்கு இருக்கும் செல்வாக்கை வைத்துதான் அதிமுகவின் வாக்கு வங்கியை பிரிக்க முடியுமோ அல்லது எதிர்மறையான விளைவுகளை தருமா என்பதுதான் திமுக மேலிடம் தீவிரமாக கணக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறதா. அந்த வகையில்தான் ஓபிஎஸ் அவர்கள் போன்ற அனுபவம் வாய்ந்த ஒரு தலைவர்களை தங்களுக்குள் சாதகமாக பயன்படுத்த தவறினால் அது எதிர்க்கட்சிக்கு வாய்ப்பாக அமைந்துவிடும் என்பதை திமுக உணர்த்தியுள்ளது. இதற்கிடையில்தான் ஓபிஎஸ் தரப்போ தனக்கான அரசியல் எதிர்காலத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள துடிக்கிறதாம். இதனால் தான் அவரை கண்டிப்பாக ஒரு நிழல் ஆதரவாக வைத்திருப்பது என்பது அவர் தேர்தல் களத்தில் ஒரு அங்கமாக மாறுவதா என்ற குழப்பம் திமுக தளம் நீடிக்கிறது. இதனால் தான் வரும் காலங்களில் கண்டிப்பாக எடுக்கப்படும் முடிவுகள் என்பது தமிழக அரசியலிலே அடுத்த கட்ட போக்கை தீர்மானித்துக் கொண்டிருக்கிறதா. இந்த வகையில் தான் ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நகர்வு கண்டிப்பாக அவர் திமுகவுடன் தான் தனது கூட்டணியை அறிவிப்பார் சூழல் உருவாகக்கூடும் என்ற நிலையில் தான் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.